GenZ தலைமுறைகளுக்கு ஏற்ற இந்தியாவில் உள்ள 10 காதலர் தின ஸ்பாட்கள். பார்வதி நதிக்கரையில் குளிர்ச்சியாக கீர் கங்காவிற்கு நடைபயணம் செய்து மூன் டான்ஸ் கஃபேவில் இஸ்ரேலிய உணவுகளை உண்டு காதலர் தினத்தை கொண்டாடலாம். அமைதியான சூழல், தியானம் செய்யும் வாய்ப்பு மற்றும் நுண்கலைகளை கற்றுக்கொள்ள விரும்பும் நபர்களுக்கு இது ஏற்றது. கோவாவிற்கு சென்று கூட்டத்திற்குள் சிக்காமல் நெரிசல் மற்றும் அழகியல் மாற்றாக இருக்கும் வர்கலாவிற்கு செல்லலாம். மாலையில் சூரியன் மறையும் சமயத்தில் கடலோரம் நடைபயணம் மேற்கொள்ளலாம். ரொமான்டிக் கெட்வே பற்றிய உங்கள் யோசனைக்கு பதிலாக இந்த இடம் இருக்கும். இசை, மூடுபனி மலைகள் மற்றும் நீர்வீழ்ச்சிகளை சேர்ந்து ரசிக்கலாம். இது சாகச மற்றும் ஆன்மீக கலவையை விரும்பும் தம்பதிகளுக்கானது. ஒயிட் வாட்டர் ராஃப்டிங் செல்லவும், கங்கையில் யோகா பயிற்சி செய்யவும், திரிவேணி காட்டில் கங்கா ஆரத்தியை பார்க்கவும் செல்லலாம். பனி சிகரங்கள் மற்றும் சாகச விளையாட்டுகளை விரும்பினால் மணாலிக்கு செல்லுங்கள். சேத்தனில் ஒரு கண்ணாடி இக்லூவில் தங்கி பழைய மணாலியில் கஃபே ஹோப்பிங் சென்று சோலாம் பள்ளத்தாக்குக்கு செல்லுங்கள். அருகில் இருக்கும் இடமாக செல்ல வேண்டும் என்று நினைத்தால் புதுச்சேரிக்கு செல்லலாம். கடற்கரை, அழகிய தெருக்கள் வழியாக சேர்ந்து உலாவலாம். கோவாவை விட குறைவான சுற்றுலா பயணிகள் கூட்டத்திற்கு நடுவே காலத்தை கழிக்க விரும்பினால் கடலை விரும்பும் தம்பதிகளுக்கு சரியான கடற்கரை நகரம் கோகர்ணா. படகு சவாரிகள், அரச மாளிகைகள் மற்றும் அழகியல் கஃபேக்கள் ஆகியவற்றில் நேரத்தை சேர்ந்து கழிக்க சிறந்த இடமாக இருக்கும்.